இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். இந்த உலகத்துல நம்மை உயர்த்துவது எது அப்படின்னா கல்விதாங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார்கள் நமது முன்னோர்கள். இந்த உலகத்தில் செல்வம் எல்லாவற்றுள்ளும் சிறந்தது எது தெரியுமா? கல்வி செல்வம். அதனால்தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு. பிச்சை எடுத்தாவது நாம படிச்சிடணுமாங்க. பிச்சை எடுத்தாவது நாம படிச்சுட்டா பின்னாடி யார்கிட்டையும் போய் பிச்சை எடுக்க அவசியம் இல்லை. அப்படி என்னங்க நமக்கு கல்வி இந்த உலகத்துல தருது அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? இதையே காப்ப செய்குத்தம்பி பாவலர் அவர்களிடம் கேட்டபோது அவர் ஒரு அருமையான பாடல் மூலம் நமக்கு எவற்றையெல்லாம் கல்வி தருகிறது அப்படின்னு விளக்கமா தெளிவா சொல்றாருங்க. நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி, திருமதினத்து அந்தாதி போன்ற நூல்களை இயற்றியவர்தான் நம்முடைய காப்ப செய்குத்தம்பி பாவலர். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இடலாக்குடியில் பிறந்தவர். நீதி வெண்பா என்ற நூலிலிருந்து இவர் இயற்றிய கல்வியை போற்று என்ற பாடலைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். காப்ப செய்குத்தம்பி பாவலர் அவர்கள் சீரா புராணத்திற்கு உரை இயற்றியவர். சான்றோர்கள் முன்னிலையில் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்ததால இவருக்கு சதாவதானி அப்படிங்கிற பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்காங்க. கல்வியை போற்று. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அருளை பெருக்கி அறிவை திருத்தி அதாவது சீராக்கி மருளை அகற்றி அதாவது மயக்கத்தை அகற்றி மதிக்கும் தெருளை தெளிவை அருத்துவதும் தருவதும் ஆவிக்கு உயிருக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. பொருத்துவதும் அதாவது சேர்ப்பதும் கல்வி என்றே போற்று வாழ்த்து. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. ஆம் அன்பிற்குரியவர்களே, கல்வியை போற்றுவோம், இவ்வுலகில் நம் கடமையை ஆற்றுவோம். நன்றி, வணக்கம்.